மொழி அவர்கள் வருகிறார் எங்கள் வாழ்வோம் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு அன்னை தமிழே உன்னை வணங்குகிறேன் தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் இதுவரும் இளைஞர்களின் வேலை வாய்ப்பு பிரச்சனை அப்படின்னு கூடிவிட முடியாது இது அடுத்த தலைமுறைக்கான பிரச்சனை அப்படின்னு தான் கூறணும் முறைகேடு அப்படின்னா எவ்வளவு முறைகேடுகள் நடக்கலாம் தொடர்ந்து இந்த சமுதாய அசைவாக்கங்கள்ல அறுநூறு ஆண்டுகளாவே வந்து ஒரு ஆட்சிக்கு கீழே இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு திமுக ஆட்சிக்கு கீழே அறுபது ஆண்டுகளா திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு கீழே நம்ம இருக்கிறோம் தொடர்ந்து பத்து ஆண்டுகளா இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் தொடர்ந்து பத்து ஆண்டுகளா ஒரு முறைகேடு இரண்டாயிரத்தி பதினாறில் குரூப் ஒன் தேர்வு நடக்குது அதுலயும் முறைகேடு இரண்டாயிரத்தி பதினேழில் குரூப் டூ தேர்வு நடக்குது அதுலயும் முறைகேடு இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்வு நடக்குது அதுல முறைகேடு மட்டும் இல்லாம கேள்விகளே வந்து தவறா எடுத்துருக்கறாங்க டிசொலியூஷன் ஆஃப் த ஃபஸ்ட்டு லோக் சபை அப்படிங்கிற கேள்வி அதுக்கு மொழிபெயர்ப்பு பண்ணணுன்னா நம்ம எப்படி மொழிபெயர்ப்பு பண்ணணும் ஆனா அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா குடியரசு தினம் அப்படின்னு மொழிபெயர்ப்பு பண்ணிருக்காங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வெறும் தப்பும் தவறுதலுமாகவே என்ன பண்றாங்க அப்படின்னா கேள்விகளை வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க இது எல்லாமே என்ன அப்படின்னா முற்றிலுமே வந்து இந்த கட்சிகளையே வந்து தகர்க்கப்படக்கூடிய இடத்துலதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நின்னுட்டு இருக்கோம் இது மட்டும் இல்லாம இப்ப அரசு இந்த மத்த இந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லாம இப்போ ஒரு டிஆர்பி எக்ஸாம் நடக்குது அப்படின்னா அந்த டிஆர்பி எக்ஸாம் நடந்தே பல வருடங்கள் ஆகிடுச்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடியில ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை நடக்க வேண்டிய ஒரு டிஆர்பி எக்ஸாம் நடத்துங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இன்னும் அது பத்தின எந்த இதவும் எடுக்கவே இல்லை நடத்தவே இல்லை அவங்க இந்த செட் எக்ஸாம் அப்படிங்கறத நம்மளுடைய ஆசிரியர்கள் வந்து மறந்தே போயிருப்பாங்க சுத்தமா நடந்து பத்து வருடங்கள் ஆகிவிடுத்தது இந்த செட் எக்ஸாம் நடந்து இந்த இந்த அனைத்து எக்ஸாம்கள் அதாவது தேர்வுகள்லயுமே என்ன பண்றாங்க தொடர்ந்து முறைகேடுகளை மட்டுமே நிகழ்த்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிகழ்த்திட்டு இருக்காங்க இருந்து செத்து போயிடணுமா அப்படி இல்ல பேசினாலும் சாக தான் போறோம் பேசாம இருந்தாலும் சாகதான் போறோம் ஏன் அத பேசிவிட்டு கேள்விகளை கேட்டுவிட்டு செத்து போவோமே அதற்கு ஏன் இங்க நம்ம யாருக்கும் துணிச்சல் வர மாட்டேங்குது அப்ப இதை எல்லாத்தையும் நாம முன்னாடி வச்சுக்கணும் தொடர்ந்து இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள்ல வெறும் முறைகேடுகள் மட்டுமே நடந்துக்கிட்டு இருக்கு இங்க இருந்து நீங்க வந்து கேரள அரச எடுத்துக்கோங்க அதுல வந்து தமிழ் சமூகம் அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டோம் இல்ல மற்ற சமூகம் அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க சாதி பதிவேட்டுல ஆறுல இருந்து பத்து வரைக்கும் தான் மற்ற சமுதாயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஆனா இங்க நம்மளுடைய வேலை வாய்ப்புல ஓபிசியா அதுல பாதிக்கு பாதி மற்ற மொழி பேசக்கூடியவர்கள் வேலையில இருக்காங்க பிசியா அதுல பாதிக்கு பாதி மற்ற மொழியில் பேசக்கூடியவர்கள் வேலையில இருக்காங்க இல்ல அதை தாண்டி எஸ் சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸா அதுலயும் மற்ற மொழிகள் பேசக்கூடியவர்கள் வேலை வாய்ப்புல இருக்கிறாங்க இதோ இங்க நம்ம தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் கல்வி நிறுவனங்கள் இருக்குல்ல மருத்துவக் கல்லூரி இருக்க மற்ற கல்விகள் இருக்குல்ல இதுல எத்தனை தமிழர்கள் இருக்காங்க விட்டு எண்ணி விடலாம் நம்ம அப்ப அந்த அளவுக்கான முறைகேடுகள் மட்டும்தான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா இந்த தேர்வுகள்ல நடந்துகிட்டு இருக்கு அப்ப இதுல இருந்தெல்லாம் விடுபட வேண்டும் இந்த தமிழ் சமூகம் விடுபட்டு திராவிட இருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா அதற்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய தந்தை செந்தமிழன் சீமானால மட்டும்தான் முடியும் அதை நாம மனதில் வச்சுக்கணும் நீங்கள் எதிர்பார்க்காததை விட சிறந்த ஆட்சி தந்தை செந்தமிழன் சீமான ஆட்சியில மட்டும்தான் மலரும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நாம் தமிழர் தொடர்ந்து வீர தமிழர் முன்னணி